வருக்கும் வணக்கம் கும்பராசினேயர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபத்தி தேதி சுக்ரன் தனது ஆட்சி வீடான துலாம் ராசியை விட்டு செவ்வாயின் சமபலம் கொண்ட செவ்வாயினுடைய ஆட்சி வீணான விருச்சகராசிக்கு பயிற்சி ஆகிறாரு இதன் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன கும்பராசினியர்களை பொறுத்தவரைக்கும் இந்த சுக்கர பயிற்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும் கண்ணியில் கேதுவும் துலாம் ராசியில் சஞ்சரித்த சுக்கரன் விருச்சகராசிக்கு பயிற்சியாகி அங்கு செவ்வாய் மற்றும் புதனோடு இணைந்து சஞ்சரிக்க இருக்கிறாரு தனுசு ராசியில் சூரியனும் கும்பத்தில் சனி பகவானும் இனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கும்பராசினியர்கள் பண மலையில் ஏறக்கூடிய அளவிற்கு மற்ற நன்மைகள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த சுக்கரப்பயிற்சி அமைஞ்சிருக்குதுங்க அது மட்டும் இல்லாமல் இதனால் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி சுக்கரனை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் தேவர்களின் குரு பிரகஸ்பதி அசுரர்களின் குரு சுக்கராச்சாரியர் சுக்ர பகவானாக போற்றப்படுகிறாரு சுக்கர பகவானுடைய திசை கிழக்கு திசை என்றும் சுக்கரனுடைய அதிதெய்வதை இந்திராணி என்றும் தேதி தேவதை இந்திரன் என்றும் சுக்ர பகவானை வணங்கி வழிபடுவதற்குரிய திருத்தலங்கள் ஸ்ரீரங்கம் என்றும் நூல்கள் விவரிக்கின்றன சுக்கர பகவான் யோக காரகன் எனப்படுவாரு உலக வாழ்வில் எத்தனை சந்தோஷங்கள் தேவையோ அவை அனைத்தையும் நமக்கு தந்தருள்பவர் சுக்கர பகவான் தான் குறிப்பாக மகிழ்ச்சியான மன வாழ்க்கை குழந்தை பேரு அழிக்கக்கூடியவர் சுக்கர பகவான் அதற்கு அடிப்படையான தாம்பத்திய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருப்பதும் இவரது அனுகிரகத்தில்தான் யோகம் அடித்தார் ஒருவர் குபேரனை மிஞ்சிய யோக வாழ்க்கையை மேற்கொள்வர் என்கின்றது சாஸ்திரம் சுக்கர பகவான் கூறிய சுக்கிர சுக்கரஹூரையில் சுக்கர பகவானை பிரார்த்திப்பது வழிபடுவது விசேஷமானது என்கின்றது கழக நிலைகள் அது மட்டுமில்லாமல் இந்த சுக்கர பகவானை பொறுத்த வரைக்கும் சுக்கரன் யோகங்களின் அதிபதி திருமண பாக்கியத்திற்கு அதிகாரம் வகிக்கக்கூடியவர் இன்பங்களின் ஊற்றாக இருக்கக்கூடியவர் ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கரன் இருக்கும் நிலையை பொறுத்தே பலன்களும் கிடைக்கும் அவனுக்கு என்ன ராஜா சுகவாசி சுக்கரத அடிக்குதுபா என்று பேசுவார்கள் ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கரன் ஆட்சி உச்சம் பெற்றாலோ நீச்சம் பெற்றாலோ நீச்ச பங்கம் அடைந்தாலோ என்ன பலன் கிடைக்கும் என்று பார்க்கும்போது அசுரகுருவான சுக்ரன் சுகபோகங்களின் அதிபதி திருமண பாக்கியத்திற்கு அதிகாரம் வகிப்பவர் கலத்திரக்காரகன் ஊற்றாக இருக்கக்கூடியவர் ஒருவருக்கு பொன் பொருள் அழகமைந்த மனைவி சுகமான வாழ்க்கை உயர் பதவி கலை வாகன யோகம் போன்றவைகளை சிறப்புடன் வாழும் யோகத்தை தருவது சுக்ரன் தான் சுக்ரன் காமத்துக்கு காரகன் அதிகாலையில் விடிவெள்ளியாக உதிது மனிதனுக்கு காம கிளர்ச்சியை ஏற்படுத்துவதும் இவர்தான் தாமத்திய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க அனுகிரகத்தால் மட்டுமே நடக்கக்கூடியது எல்லா வகையிலும் இன்பங்களை வாரி வழங்குவதாலேயே சுக்கர பகவான் சுகபோகம் அளிக்கக்கூடியவர் என்று போற்றப்படுகிறது சுக்கர பகவானை பொறுத்தவரைக்கும் ரிஷபம் துலாம் ராசியில் சுக்ரன் ஆட்சி பெறுகிறார் மீன ராசியில் உச்சமும் கன்னிராசியில் நீச்சமும் அடைகிறாரு சுக்ரன் ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்ரன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் காலாரசனை என்கின்ற அற்புத உணர்வு அளிக்கக்கூடியவர் காதல் கொண்டு சக சுகமடையும் தகுதி சிற்றின்பம் திருமணம் பல நன்மைகளை ஆணுக்கு அளிக்கக்கூடியவர் பெண்களுக்கு நளின தன்மையும் அழகான தோற்றம் கவர்ச்சி வீரிய சக்தி அறிவாற்றல் அழகான கணவனையும் சுகபோகங்களில் திளைக்கும் ஆற்றலையும் வழங்குவார் சுக்ரன் நமது ஜாதக கட்டத்தில் நல்ல யோகா அம்சத்துடன் இருப்பது அவசியம் லக்னத்திற்கு ஒன்று இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் பலம் பெற்று இருந்தால் நல்ல பலன்களை வாரி வழங்கக்கூடியவர் இவருடைய இருபது வருடங்களில் மிகப்பெரிய ராஜ ராஜயோக பலன்கள் உண்டாகும் இப்படிப்பட்ட சுக்ரன் நீச்சம் அடையும் போது என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படும் என்று பார்க்கும்போது நீச்சம் என்றால் கெட்டு நிற்பது என்று பொருள் சுக்ரன் ஆசியில் நீச்சம் அல்லது ஆறு எட்டு பனிரெண்டு போன்ற கிரக சேர்க்கை பெற்று பலம் குறைந்திருந்தால் எதிர்மறையான பலன்கள் ஏற்படலாம் பெண்களால் அவமானம் திடீர் இழப்புகள் செலவுகள் பண செலவு கௌரவ குறைவு அவமரியாதை தர்ம சாஸ்திரங்களில் வியாதி என்று கேடு பலன்கள் ஏற்படலாம் தாம்பத்திய வாழ்க்கையில் பாதிப்பு கூட ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு சுக்ரன் நீச்சம் பெற்றிருந்தால் கலத்திர சுகங்கள் குறையும் பெண்கள் வகை ஆதாய அனுகூலங்கள் குறையும் சுகத்தாம் சுகதானம் பலம் இழத்தல் ஆடை ஆபரண வசதிகள் வண்டி வாகன வசதிகள் குறையும் கலத்திரஸ்தானத்தில் சுக்ரன் நீச்சமாய் இருந்தால் லக்ஷ்மி அருள் இல்லாமல் மனது அமைந்தவனாய் தனது வயதிற்கு மூத்தவனுடனே சேர்ந்து சுகம் இல்லாமல் எப்பொழுதும் கலையு கவலையுடனே இருப்பார்கள் அது மட்டுமில்லாமல் சுக்ரன் ராஜபோகம் வழங்குவதில் வள்ளலாக இருக்கிறாரு ஒரு கிரகம் நீச்சம் பெற்றிருக்கிறது அதுவே நீச்ச பங்கம் பெற்றிருக்குமானால் உச்சம் பெற்ற கிரகத்தை விட மேலான பலன்களை கொடுக்கும் இதையே நீச்ச பங்க ராஜயோகம் என்கின்றது கிரகநிலைகள் சுக்கரன் நீச்சம் பெற்று சந்திரனுடன் கேந்திரத்தில் இணைந்தாலும் புதனுடன் இணைந்தாலும் அல்லது லக்னத்திற்கு எவ்விடத்தில் இணைந்தாலும் குரு பார்வை அல்லது சேர்க்கை பெற்றினும் நீச்ச பங்க ராஜயோகத்தினை பெறும் நீச்சபங்கம் பெற்ற கிரகத்தினுடைய திசை நடக்கும் போது நல்ல பலன்களை சுக்கரன் வாரி வழங்குவார் ஒருவேளை இந்த சுக்ரன் ஒருவருடைய ஜாதக என்ன மாதிரியான நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது ஜாதகத்தில் இருந்தால் கண் நோய் கண் பார்வை கோளாறு போன்றவை உண்டாகும் சுக்லத்திற்கு அதிபதியாக இருப்பதால் விந்து குறைபாடு விந்தணு குறைபாடு ஏற்படும் ஆகையால் குழந்தை பாக்கியம் குழந்தை பாக்கிய தடை குறைகள் ஏற்படும் கட்டி பிள்ளவை மர்மஸ்தான நோய்கள் பால்வினை நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு சுக்கரனுக்கான பரிகால தள என்ன என்று பார்க்கும்போது சுக்ரன் பலம் பெற்றோ குறைந்தோ இருந்தாலும் சுக்கரனுக்கு பரிகாரம் செய்வதன் மூலம் யோகங்கள் விருக்தி அடையும் இந்த வகையில திருச்சியில் உள்ள ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாதரை தரிசிக்கலாம் இது சுக்கர கும்பகோணம் அருகே கஞ்சனூர் சுக்கரதலத்தில் சுக்ரன் தனது தேவியருடன் அருள் பாலிக்கிறார் இங்கு சென்று இறைவனை வழிபடுவதன் மூலமாக மேலும் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் పడం இவ்வளவு மேன்மைகளை கொண்ட சுக்ர பகவான் விர்ஷக ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய கும்பராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட என்று பார்க்கும்போது இந்த வாரத்தினுடைய இதுவரை வக்ரமாக இருந்த ராசிநாதன் சனி ராசியில் வந்து அமர்கிறாருங்க லாபாதிபதி குரு மூன்றாம் இடத்தில் இருந்து உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்ப்பதால தொழில் மற்றும் வணிகத்தில் தடைகள் இருக்காதுங்க எப்போதும் போலவே இருக்குங்க பெரிய அளவில் லாபம் ஏற்படா லாபம் வராவிட்டாலும் நஷ்டம் எதுவும் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க கும்பராசினியர்கள் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்கு வருமானம் அதிகரிக்க இருக்குது பண கொண்டேதாங்க இருக்கும் பாகிஸ்தானத்தில் சுக்ரன் ஆட்சி பெற்று இருப்பதால் கடன்கள் வசூலாகி விடுங்க கடம்பர செலவுகள் அதிகரிக்குங்க மனம் மகிழ்ச்சியில் அதிகரிக்க இருக்குது குடும்பத்தில் அளவு அமைதி நிலவுங்க கும்பராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சுக்ரனுடைய இந்த சஞ்சாரத்தின் காரணமாக குடும்ப பொருளாதார நிலையை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கும்பராசினருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க அது மட்டும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபமும் அதிகரிக்க இருக்குது காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு ஊதிய உயர்வு உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாங்க பொறுத்த பொறுத்தவரைக்கும் இந்த சுக்கர பிரச்சனைகளை கூடிய தருடங்களில் மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது இரண்டாம் இடத்தில் உள்ள ராகவும் எட்டாம் இடத்தில் உள்ள கேதுவும் கவனத்தில் வேண்டிய எதிர்மறை கிரக நிலைகள் இவை உங்களுடைய வேகத்திற்கு அவ்வப்பொழுது சிறு சிறு முட்டுக்கட்டைகளை போடுங்க கவனம் சிதறாமல் பிரயாணம் செய்தால் இந்த கிரக தடைகளிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாங்க எல்லா விஷயத்திற்கும் முன் யோசனை மிக மிக அவசியம் என்பது கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துங்க கும்பராசினியர்களுக்கு இந்த சுக்கர பயிற்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை தூரம் ஸ்ரீ ஆஞ்சநேயரை வேண்டிக் கொள்ளுங்க அவருடைய அருளும் ஆசையும் உங்களுக்கு தெளிவான நல்வாழ்க்கையை தரும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது